நசுக்காத நசுக்காத உடல் நசுக்காதே நசுக்காத உடல் அடக்காது அடக்காத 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 அரச இயந்திரமே உடல் விளங்களை அரச இயந்திரமே உடல் The <inaudible> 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 সুতন্ত্ৰম সুন্দৰ সি ফ্ৰীডম ஊடக சுதந்திரம் நமக்கு ஊடக சுதந்திரம் நமக்கு ஊடக சுதந்திரம் ஊடக சுதந்திரம் உங்களை ஊடக சுதந்திரம் உங்களின் சுதந்திரம் அரசேகளை எதிர்காலே அடக்க

ஊடவியலாளர் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை வெளிக்கொண்டுவதற்காக இன்று ஜன ஜனநாயக ரீதியில் இந்த போராட்டத்தை மேற்கொண்டு இருக்கிறோம் எங்களுக்கு நீதி வேண்டும் நீதி வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வீதிகளில் அனைத்து ஒவ்வொரு வருடங்கள் கழியும் போதும் அந்த நினைவுகளில் போராட்டங்களை மேற்கொண்டு வருகிறோம் எங்கள் ஊடவியலாளர்கள் படுகொலை போது நாங்கள் இங்கே கூடி நின்று எமது நியாயத்துக்கு நீதி கேட்டு குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம் ஆனால் ஜனநாயக நாடு என்று சொல்லிக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் எமது பிரதமர் எமது ஜனாதிபதி அவர்கள் இங்கே ஜனநாயக முறைப்படி நடப்பதாக தெரியவில்லை இன்று அரச இயந்திரங்களை கொண்டு ஒடுக்குவதாகவும் இப்போ புதிய முறையில் ஜ அரச இயந்திரங்களை கொண்டு ஊடகவியலாளர்களை ஊடக நிறுவனங்களை ஒடுக்குகின்ற செயல்பாடுகள் நடந்த வண்ணம் இருக்கின்றன அதாவது இது புதிதல்ல நாங்கள் வந்து துப்பாக்கி முனையில் நின்று ஊடகம் செய்தி அறிக்கைகளை நாங்கள் வெளியிட்ட போதும் இன்று வந்து அரசு இயந்திரங்கள் எங்களை அச்சுறுத்துவது எங்களுக்கு பெரிய விடயமாக தெரியவில்லை ஆனாலும் ஒன்றை சொல்லிக்கொள்கிறோம் எந்த அச்சுறுத்தல்கள் எந்த அடக்குமுறைகள் எம் மீது திணிக்கப்பட்டாலும் எமது கடந்த கால எம்முடன் பணியாற்றிய உடவியலாளர்கள் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட இந்த மண்ணில் அவர்களின் நினைவுகளை சுமந்து நாங்கள் இன்று பயணித்து கொண்டிருப்போம் யாருக்கு யாருக்குமே நாங்கள் அஞ்ச போவதில்லை எமது மக்களின் நியாயங்களுக்காக நாங்கள் இங்கே செய்திகளை வெளிக்கொண்டு வலிக்கொண்டு வந்திருக்கிறோம் நேற்று கூட உதய நூட நிறுவனம் ஆயுததாரிகளால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த நினைவு கொள்ளப்பட்டது இன்று எத்தனை வருடங்கள் கடந்திருக்கின்றன ஆனால் எங்கள் நாங்கள் சொல்வதை நாங்கள் நாங்கள் எங்கள் பிரச்சனைகளை கூட காது கொடுத்து கேட்க முடியாத சூழலில் அரசு செயல்படுகிறது இருக்கிறது கண்டும் காணாமல் இருக்கிறது அதாவது காலப்பகுதி காலம் செல்ல செல்ல எல்லாம் மறைந்து போகும் என்று நிற்கிறார்கள் ஊடகப்பணி ஆற்றில் ஒவ்வொருவரும் ஊடக படுகொலைகளை என்றைக்குமே மறக்க மாட்டார்கள் எங்களுக்கு நியாயம் வேணும் எங்களுக்கு நீதி வேணும் அதை யாராலும் அடக்க முடியாது ஊடக நிறுவனங்களை இன்று புதுப்பாணியில் அரசை எந்திரங்களை கொண்டு அடக்க முடிய முயற்சிப்பது என்பது கேவலமான செயல்பாடு அதாவது தாங்கள் செய்யாத வேலைகளை இந்த மக்களுக்கு செய்யச் சொல்லி நாங்கள் செய்தி அறைய அறைக்கிடும்போது தாங்கள் சும்மா இருப்பது இருந்து கொண்டு இந்த மக்களுக்கு எதனையுமே செய்யாமல் இருந்து கொண்டு இப்பொழுது ஊடவியலாளர்களை அடக்கும் துணியில் அரசை எந்திரங்களும் அதிகாரிகளும் இறங்கி விட்டார்கள் களத்தில் இதான் இந்த நாடு பழி சுமையை சுமந்து நிற்கிறது பெரும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு இருக்கு இந்த பிரச்சனைகளை இன்றைக்குமே என்ன பிரச்சனையை எதிர்கொண்டாலும் நாங்கள் இந்த பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவோம் வடக்கு கிழக்கு பகுதிகளில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகர்களுக்கு நீதி வேண்டும் அவர்கள் தொடர்பில் விசாரணையை முன்னெடுக்க வேண்டும் இந்த அரசாங்கம் இன்று இத்தனை காலப்போ இத்தனை காலம் கடந்து விட்டது ஆனால் அதை கருத்தில் எடுப்பதாகவும் தெரியவில்லை அடுத்ததாக இந்த ஊடக நிறுவனங்கள் மீது சிறசு சக்கு உதயன் பத்திரிகை மீது ஆயுததாரிகளால் மேற்கப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பில் இதுவரை விசாரணையை மேற்கொள்ளவில்லை மேலோட்டமாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டாலும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளோ அந்த தாக்குதலை மேற்கொண்டவர்கள் மீதான அதாவது நடவடிக்கையோ எதுவுமே எடுபடவில்லை எடுக்கப்படவில்லை இது வந்து இன்றைக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து நாங்கள் இனிமேலும் இப்படி இந்த சம்பவங்களை விட்டுக்களிப்பதால் தொடர்ந்தும் பிரச்சனைகளை இந்த ஊடவியலாளர்கள் எதிர்நோக்கி வருகிறார்கள் ஊடக நிறுவனங்கள் எதிர்நோக்கி வருகிறது அதாவது இப்பொழுது வந்து அரச இயந்திரங்களும் தாங்கள் பாக்கெட்டுக்கு தங்கட செயல்பாடுகளையும் அடக்குற தொடங்கி தொடங்கிவிட்டார்கள் இந்த இந்த நாட்டில் வந்து இந்த பிரச்சனையே ஆரம்பத்திலேயே இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைத்திருந்தால் இந்த உடவியலாளர்கள் இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டி தேவையில்லை இது இப்படி இருக்கும்போது இந்த அரசாங்கம் புதிய புதிய சட்டங்களை வந்து நிலநில சட்டம் தொடக்கம் நிறைய பயங்கரவாத தடுப்புச் சட்டம் என்று சொல்லி அதையும் கொண்டு வந்து இந்த உடவையாளர் அடக்க நினைப்பது என்பது உண்மையாக மன வேதனை இந்த நாடு ஒரு ஜென்ன நாடு என்று சொல்லிக்கொள்ள முடியவில்லை இந்த நாடு வந்து உலக பிறப்பிலை ஒரு பொருளாதாரத்தில் முன்னோக்கி செல்லக்கூடிய சாத்தியக்கூறு இதன் மூலம் தெளிவாக தெரியவில்லை என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சுட்டி காட்டுகிறோம்